முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரவிருக்கும் காவலர் தேர்வுகளான சார்பாய்வாளர் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அட்மிஷன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ இவங்களுக்கான பாடக்குறிப்புகளும் வந்து வழங்கப்பட்டுதான் வருகிறது. புக்ஸ் அண்ட் then கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்டுட்டு இருந்தீங்க. செவன்த் டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிங்க, நாங்கள் ஏழை மாணவர்கள் எங்களுக்காக ஆரம்பிங்க, முப்படை நம்பினோர் கைவிடப்படாருன்னு சொன்னீங்களே, இப்போ என்ன ஆச்சு உங்களுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கைஸ், ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, கேட்டுடலாம் ஆயிரம் விஷயங்கள், அவங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருக்கும், ஆமா தானே? ஸோ இப்போ நான் ஒருத்தரும் இருக்கும், இன்னும் ரெண்டு மூணு பேர் தான் இருக்கும். ஸோ எல்லா வேலையுமே நாங்கள் தான் ரெடி பண்ணணும். ஆக்சுவலாக நாங்கள் உளவியலுக்கு கொஸ்டின்ஸ் எடுத்து அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி கைப்பட எழுதணும், எழுதி அதை நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். நிறைய ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க உங்களுடைய ஃபியூச்சர் கனவை நாங்கள் நிறைவேற்றுறதுக்காக தானே நாங்களும் பாடுபடுறோம் எங்கள் பக்கம் இருந்து. ஸோ அதில் வந்து டெலிகிராமில் ஒருத்தர் வந்து ஒரு வார்த்தை கொடுத்துருந்தாரு, இன்னுமா அவங்களெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க, அவங்களாம் ஆரம்பிக்க மாட்டாங்க, அவங்க அவங்க போய் படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு வார்த்தையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை பல முறை யோசிக்கணும். எங்களுக்கு இது வந்து உங்களை ஏதோ உங்களுடைய கனவை நிறைவேற்றணும்னு எங்கள் பக்கம் இருந்து முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நாங்கள் ஏதோ வந்து உழைப்பு போட்டு உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த ஒரு உழைப்பை வந்து ஒரே வார்த்தையில கொச்சைப்படுத்திட்டு போற மாதிரி இருக்கு. ஸோ அதனாலதான் முடிவு பண்ணிட்டோம், உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றோம், கொஷின் பஞ்ச் வந்து நாங்கள் அப்புறமா தரோம், ஓகேங்களா? ஸோ இன்று உங்களுக்கான மெட்டீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பிற்கான இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியலுக்கான மொத்தமாக பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே இருக்கும். டோட்டலா டோட்டலா முப்பது பக்கங்கள் இருக்கு. ஸோ இதை படிச்சீங்கன்னா செவன்த்துக்கான ஃபுல் மெட்டீரியல் வந்து ரெடி ஆயிடும் உனக்கு. ஸோ செவன்த்து ஃபுல்லா ரெடி, ஓகேவா? இந்த செவன்த் இருக்கிற ஃபுல்லாவே படிங்க. மெட்டீரியல் வந்து கரெக்டா இன்ச் பை இன்ச்சா ஒவ்வொரு ஒன் லைனர்ஸா கொடுத்துருக்கோம். ஸோ இதை மட்டும் படிச்சாலே போதும், ஏழாவதுல இருக்கக்கூடிய இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பாடப்பிரிவுகள்ல நீங்க ஸ்ட்ராங் ஆயிடுவீங்கன்னு நாங்க நம்புறோம், ஓகேவா? ஸோ இதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சமூக அறிவியல் பாடப்பிரிவுகளான வரலாறு, குடிமியல் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்றோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது தமிழையும் ரிலீஸ் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு தேவை ஒரு மெட்டீரியல் வேணும், படிக்கணும், அவ்வளவுதானே. மற்றபடி நாங்கள் வந்து சொல்ற அறிவுரை அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவை எங்க சைட்ல இருந்து மெட்டீரியல், அதை நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்க படிக்க ஆரம்பிங்க. கொஷின்ஸும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ அதையும் வாங்கி படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? So all the very best for your exams. வரக்கூடிய பிசி எக்ஸாம் ஆகட்டும், எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும், முப்படை பயிற்சி மையத்தை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றால் சந்தோஷம். அதில் ஒரு சில பேர் இருக்கீங்க, அவர்கள் என்னதான் அகாடமியை திட்டினாலும் வருந்தினாலும் அகாடமி உங்களுக்கு நல்லதுதான் செய்யும், அதை நம்பிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, பய தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.